திருவள்ளூரில் உள்ள தனியார் மருந்து கடையில் மாத்திரை வாங்க சென்றபோது தகாத வார்த்தைகளால் பேசிய கடை ஊழியர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரி சன் டிவியின் கலக்கப்போவது யாரு காமெடி நிகழ்ச்சியின் இயக்குனரும் நடிகருமான ராஜ்குமார் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளார். திருவள்ளூர் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் வசித்து வருபவர் ராஜ்குமார். சன் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு காமெடி நிகழ்ச்சியின் இயக்குனரும் தயாரிப்பாளருமான இவர் திருவள்ளூர் பூங்கா நகர் அப்பாசாமி சாலையில் உள்ள தனியார் மருந்து கடையில் நேற்று இரவு ஒன்பது முப்பது மணியளவில் மாத்திரை வாங்க சென்றுள்ளார். அங்கு பணியில் இருந்த சுமார் முப்பது வயது மதிக்கத்தக்க நபரிடம் ஒரு குறிப்பிட்ட அளவு மாத்திரைகள் கேட்டுள்ளார். ஆனால் ஒரு அட்டையாகத்தான் மாத்திரை தர முடியும் என்று கூறியுள்ளார். அதற்கு ராஜ்குமார் எனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் வாங்க முடியும் என்று சொன்னதற்கு கடை ஊழியர் தகாத வார்த்தைகளால் திட்டி வீண் தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. வாடிக்கையாளர்கள் பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடத்தில் தகாத வார்த்தைகளால் பேசி மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய மருந்து கடையின் ஊழியர் மீதும் அந்த நிர்வாகத்தின் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி திருவள்ளூர் தாலுகா காவல் நிலையம் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனுவை ராஜ்குமார் அளித்துள்ளார். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்துள்ளார்.
கலக்கப்போவது யார், அசத்து போவது யார் இயக்குனர். அது இல்லாமல் வம்சம், எட்டுத்துக்கு மத யானை அது போன்ற படங்களில் வில்லனாகவும் நடிச்சிருக்கேன். இன்றைக்கி ஒரு சின்ன பிரச்சனை இல்லை, இது மக்களுக்கு உண்டான பிரச்சனை. அதனால தான் இன்றைக்கி வந்து நான் இங்கே வந்து நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களுடைய உதவினால் இங்கே வந்து நான் நின்றுட்டுருக்கேன் உதவி கேட்டு. நேற்றுக்கு இரவு வந்து திருவள்ளூர் பூங்கா நகர் மெட்ப்ளஸ் மெடிக்கல் ஷாப்புக்கு நான் போயிருந்தேன். அங்கே வந்து வந்து நான் என்னுடைய குவான்டிட்டி, நான் எனக்கு தேவையான மருந்து நான் வந்து கேட்கும்போது அங்கே இருந்த நபர் வந்து இல்லை இல்லை இதை வந்து அது நீங்கள் கேட்குற அளவுக்கெல்லாம் கொடுக்க முடியாது, நாங்கள் கொடுக்குறதா நீங்கள் வாங்கிக்கணும், அதை கட் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்ற சொன்னப்போ, இது குவான்டிட்டி அதிகமாக இருக்குது, எனக்கு நான் கேட்குற குவான்டிட்டி கொடுங்க. அதாவது வந்து என்னென்னா, கன்சியூமருக்காக தான் வந்து மெடிக்கல் ஷாப்பை ஒழிய மெடிக்கல் ஷாப்புக்காக கன்சியூமர் கிடையாதுன்ற ஒரு வாதத்தை நாங்கள் வச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வாதங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா அவர் ஒரு அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு வந்து டக்குன்னு விட்றாரு. அதாவது ஒரு பப்ளிக் பிளேஸு, ஒரு பப்ளிக் கடை, வந்து போகிற இடம், ஒரு பொறுப்பான ஒரு சேல்ஸ்மேன் ப ப பொறுப்பில் இருக்கார். நான் கேட்குற அந்த ஒரு விஷயத்துக்கும் அந்த வாதத்துக்கும் சரியில்லாமல் ஒரு வந்து என்னுடைய மன உளைச்சலுக்கு உண்டான ஒரு வார்த்தையை, தகாத வார்த்தையை பயன்படுத்தி என்னை திட்டினார். இதற்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுத்து அந்த நிறுவனத்தின் மீதும் நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு தான் நான் இங்கே வந்திருக்கேன்.